மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் அடைவதற்கோ இந்த உலகமே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். படைப்பிற்கும் படைப்பாற்றலுக்கும் எல்லையே இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் மெய்ப்பித்து காட்டுவதுதான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. பல்வேறு படைப்பாளிகளை சந்தித்திருக்கிற நாம் இன்று நமது தொலைக்காட்சிக்கு புதிய ஒரு படைப்பாளியை அறிமுகம் செய்ய இருக்கிறோம். இன்று நாம் சந்திக்க போகிற நபர் முனைவர் ஆரோக்கிய நிர்மல் டாரத்தி அவர்கள். மதுரை உயர்மறை மாவட்டம் திருநகர் புனித வின்சென்ட் பல்லோட்டி ஆலய பங்கைச் சேர்ந்தவர் திருமிகு ஆரோக்கிய நிர்மல் டாரத்தி அவர்கள். ஆங்கில இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற இவர்கள் சிறந்த ஒரு இல்லத்தரசியாகவும் பங்கு பணிகளில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவராகவும் பங்கு பேரவையில் பொறுப்புகளிலிருந்து வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு பொதுநிலை தலைவராகவும் இருக்கிறார். பல்வேறு கல்லூரிகளில் பகுதி நேர பேராசிரியராக பணியாற்றி தற்போது தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். 2 குழந்தைகளுக்கு தாயாகவும் இருக்கிறார். ஆக ஒரு இல்லத்தரசியாக, ஒரு ஆசிரியையாக, ஒரு நல்ல கத்தோலிக்க பெண்மணியாக பல்வேறு விதங்களில் ஒரு முன்மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் முனைவர் ஆரோக்கிய நிர்மல் டாரத்தி அவர்கள். மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவர் சார்பாகவும் ஆரோக்கிய நிர்மல் டாரத்தி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் அன்பு நேயர்களே. இன்று நாம் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 3 புத்தகங்களை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக முனைவர் ஆரோக்கிய நிர்மல் டாரத்தி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய குறுக்கெழுத்தில் விவிலியம் தொடக்க நூல் பகுதியிலிருந்து மட்டும் குறுக்கெழுத்துகளாக விவிலியத்தை எப்படி எழுதலாம் என்கிற விதத்திலே குறுக்கெழுத்தில் விவிலியம் என்கிற இந்த புத்தகத்தை வடித்திருக்கிறார்கள். இதனை நாகர்கோவிலைச் சேர்ந்த ஆதாம் ஏவாள் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய விலை ரூபாய் 40 இருக்கிறது. ஏறக்குறைய 40 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்திலே தொடக்க நூலிலிருந்து மட்டும் 10 குறுக்கெழுத்துகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஒரு புத்தகத்தை இன்று நாம் முதலிலே பார்க்கிறோம். இரண்டாவதாக விவிலிய பின்னணியில் ஆல்பபெட்ஸ். ஆல்பபெட்ஸ் என்று சொல்லுகிற பொழுது ஆங்கில எழுத்துக்கள், A for apple, B for ball என்று நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். விவிலிய மாந்தர்கள் அல்லது நிகழ்வுகளை கொண்டு ஆல்பபெட்ஸ் நம்முடைய குழந்தைகளுக்கு எப்படி சொல்லலாம் என்கிற வண்ணப்படங்களோடு இருக்கக்கூடிய பைபிள் ஏபிசி என்பது இரண்டாவது புத்தகம். இதனையும் நாகர்கோவில் ஆதாம் ஏவாள் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய விலையானது ரூபாய் 200 இருக்கிறது. ஏனென்றால் இதனுடைய தாள் வண்ணப்படத்தில் வருவதால் அனைத்துமே வழுவழு தாளிலே அச்சிடப்பட்டு குழந்தைகள் விரும்பி பார்க்கக்கூடிய விதத்திலே அச்சிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக my first Bible colouring book, Old and New Testament. குழந்தைகள் விவிலிய மாந்தர்களை வண்ணம் தீட்டி மகிழக்கூடிய பைபிள் கலரிங் புக்காக இருக்கிறது. இதனையும் நாகர்கோவிலை சார்ந்த ஆடம் ஈவ் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 100 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் பார்க்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு மறைக்கல்வி பின்னணியில் குழந்தைகளுக்கு பயன்படும் விதமாக 2 புத்தகங்களையும் பெரியவர்களும் விரும்பி எழுதக்கூடிய விதத்தில் இந்த குறுக்கெழுத்து என்று 3 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆக இதற்காகவே மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்மா. குறுக்கெழுத்தில் விவிலியம், இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி உருவானது?
ஸோ என்னுடைய ஆர்வம் சின்ன வயசுல இருந்தே குறுக்கெழுத்துல உண்டு. வார்த்தை வளம் வேண்டி நான் இந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கோர்த்து கோர்த்து பார்க்கக்கூடிய அந்த குறுக்கெழுத்தை கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்.
அப்போது இடையில காலேஜ்லேருந்து வேலையில் நின்ன போது வீட்டில் இருக்கும்போது விவிலியத்தை படிக்கக்கூடிய நேரங்களில் விவிலியம் சார்ந்து இந்த மாதிரி குறுக்கெழுத்துல கொடுத்தா என்ன, அது கொஞ்சம் விளையாட்டாகவும் இருக்கும், அதே போல் அறிவும் அதிகமாகும், விவிலியத்தை கையில எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் இந்த புத்தகம் ஆரம்பித்தேன். இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே ஃபோன்லேயே கொண்டு வந்து ஃபோன்லேயே பார்க்கணும் அப்படி கிடையாது. நம்மளுடைய மறையினுடைய முக்கியமான வேத புத்தகத்தை கையில எடுக்கணும் எல்லாரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து ஒரு ஹார்ட் புக்காக கொடுத்துருக்குறேன், ஹார்ட் பைண்டிங். இப்போ இந்த புத்தகத்துல வந்து ஒவ்வொரு வினாத்தாள்லையும் ஒரு தொடக்க நூல்ல இருந்து 1 முதல் 5 அதிகாரங்கள், அடுத்த வினாத்தாள்ல 6 முதல் 10. ஸோ ஒரு வினாத்தாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு 5 சாப்டரை வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிட்டிங்ல 5 அதிகாரங்களை படிச்சாங்கன்னா இந்த ஒரு வினாத்தாளை அவங்களால முடிக்க முடியும். எல்லா கேள்விகளுமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு சொல் ஒரு வார்த்தை தரக்கூடிய கேள்விகளாக தான் இருக்கும். கேள்வி பெருசா இருக்கும், பதில் வந்து ஒரு வார்த்தையில தான் வரும். அப்பதான் நம்மளால குறுக்கெழுத்துக்குள்ள கொண்டு போக முடியும். அப்போ ஒரு வினாத்தாள்ல வந்து கிட்டத்தட்ட 12ல இருந்து 18 வரைக்கும் கேள்விகள் உண்டு. பெரியவங்களுக்கு இது ஆர்வமா இருக்கும். ஆனா கேள்விகள் படிச்சு முடிச்ச உடனே விளையாட்ட ஆரம்பிக்கும். இந்த குறுக்கெழுத்தை படிக்கும்போது ஒவ்வொரு பக்கம் அது மேலிருந்து கீழ், வலமிருந்து இடம் அப்படி நான் கொடுக்காம எல்லா கட்டத்திலையுமே வார்த்தைகள் இருக்கும், எழுத்துக்கள் இருக்கும். இவங்களுடைய வேலை என்னன்னா கண்ணை புரட்டி பார்க்கணும், எங்க ஆன்சர் இருக்கு, நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் எங்க இருக்குது. அது ஒரு மூளைக்கு ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட அடிப்படை. தொடக்க நூலில் 50 அதிகாரங்கள் உண்டு. அதை ஒரு 10 கேள்வி வினா விடைகள்ல கொண்டு வந்து முடிச்சுட்டேன். இதனுடைய சக்சஸ் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க அம்மாவுக்கு இது தெரியாது, நான் இந்த புத்தகம் ரெடி பண்றேன்றதே தெரியாது. வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை புக்கு வருது, என்ன வந்திருக்கு கவர் அப்படின்னு சொல்லி பார்சல் வந்திருக்குன்னு பார்க்கும்போது இது என்னுடைய முதல் புத்தகம்னு அவங்கள்ட்ட காமிச்சேன். காமிச்ச உடனே அவங்களுக்கு அந்த சந்தோஷம். அன்னைக்கு உடனே எடுத்து அவங்க திருப்பி பார்த்துட்டு பைபிளை உடனே எடுத்து கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10 நாளிலே அவங்களால அதை முடிக்க முடிஞ்சது. அவங்க சொன்னாங்க, இவ்வளவு சீக்கிரமா தொடக்க நூலை நான் முடிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த பைபிளை தூக்கி மடியில வைக்கிறதுக்கு அவங்களுக்கு கனமா இருக்குது. ஆனாலும் அந்த ஆர்வ மிகுதியினால அவங்க அதை தூக்கி வச்சு படிக்கும்போது எனக்கு அதுதான் அந்த புத்தகத்தினுடைய வெற்றியா நான் நினைக்கிறேன். இது பெரியவங்களுக்கே இவ்வளோ இது இருக்குதுன்னா, ஆர்வம் கொடுக்குது அப்படின்னா, வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைமுறைக்கு இன்னும் அதிகமான ஆர்வத்தையும் கொடுக்கும். இதுக்கான விடைகள் பின்னாடியே இருக்குது. அந்த கட்டத்திலையும் அந்த விடைகள் எங்கெங்க இருக்குது அப்படின்றதும் நான் பின்னாடி கொடுத்துருக்குறேன் ஃபாதர். இந்த புத்தகம் வெளிவந்த போது எங்களுடைய பங்கினுடைய மண்ணின் மைந்தர் போபால் பேராயர் AAS Durairaj ஆண்டகை அங்கே வந்திருந்தாங்க. ஆண்டவரை கொண்டு போயிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும் நீங்க தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிக்காம அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு டாரத்திக்கு பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மனமகிழ்வோட அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால உடனே சரின்னு சொல்லிட்டு சாட்டர்டே ஈவினிங் மாஸ்ல வந்து எங்களுக்கு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பெரிய உந்துதலாகவும் நினச்சி தான் அடுத்த 2 புத்தகங்களும் செய்யறதுக்கான ஒரு பாதையாக அமைஞ்சிருச்சு.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பைபிளை எங்கே ஆரம்பித்து எத்தனை நாளைக்குள்ளே படித்து முடிக்கலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் 10 நாளில் தொடக்க நூலை முடிக்க முடியும். நீங்கள் தொடக்க நூலில் ஒரு நாளைக்கு 5 அதிகாரம் வாசிங்க. வாசித்ததை அந்த முதல் வினாத்தாளுக்கு உரிய விடையை எழுதி பாருங்கள். அதை குறுக்கெழுத்தில் அந்த விடைகளை வட்டமிடுங்கள். ஒரு விளையாட்டு போலவும் விவிலியத்தை வாசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும் விதமாக எழுதியிருக்கிறீங்க. ஆக தொடக்க நூல் வந்திருக்குது. மீதி இருக்கக்கூடிய 72 நூல்களும் இதுபோல குறுக்கெழுத்தாக வரும் என்று எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய ஆர்வம் தொடர்ந்து செயலூக்கம் பெற எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். நமக்குள்ள நேரத்தை பயனுள்ள விதத்தில் கழிப்பதற்கும் இந்த புத்தகம் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது புத்தகம் பைபிள் ABC alphabet book. இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்களேன். இதனுடைய உருவாக்க பின்னணி, இதை இப்படி செய்யணும்னு உங்களுக்கு எப்படி எண்ணம் வந்தது?
குறுக்கெழுத்தில் விவிலியம் முடிச்ச உடனேயே அடுத்த புத்தகம் யாத்ராகமம் போகலான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப குட்டி பாப்பா இருந்தா அப்போ. ஸோ அவளுக்கு நான் ஏபிசி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு உலகம் சார்ந்த ஏபிசியை நம்ம சொல்லி கொடுக்குறோமே, பைபிள் சார்ந்த ஏபிசி ஏதாவது சொல்லி கொடுக்கலாமா அப்படி நினைக்கும் போது தான் உருவான புத்தகம் தான் அந்த பைபிள் ஏபிசி. ஸோ என்னுடைய குழந்தை மட்டும் பயன்பெறக்கூடாது, என்னுடைய மறையை சார்ந்த எல்லா குழந்தைகளுக்குமே இது பயனுள்ளதா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுகிய வட்டத்திலே இது முடியக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த புத்தகம் உருவானது. இதனுடைய பொருள் செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஆனாலும் இது துணிஞ்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தை ரெடி பண்ணேன். ஆரம்பிக்கும் போது ஏ ஃபார் அப்படின்னு சொல்லும்போது apple, B for ball, balloon, C for cat அப்படின்னு இல்லாம ஏ ஃபார் ஆப்ரஹாம். ஆப்ரஹாம் விவிலியத்துல அவருடைய இடம் என்ன, விசுவாசத்தின் தந்தை. ஆதாம், ஏடம் அவருடைய ரோல் என்ன, அவர் தான் கடவுள் படைத்த முதல் மனிதர். இப்படி ஒவ்வொன்றுக்கும் போகும்போது அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நான் கடவுள்ல இருந்து ஆரம்பிச்சேன். ஜெகோவா, யாவே, அவர் எந்த மலையில இருந்தாரு, சியோன் மலை, ஜெயான், ட்ரினிட்டி, மூவொரு கடவுள், 10 கட்டளைகள், டபர்னாக்கிள், டீ, இன்னைக்கு இருக்கக்கூடிய நற்கருணையை ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வானதூதர்கள், ரஃபேல், ஊரியல் 2 பேரையும் கொண்டு வந்திருப்பேன். அதற்கப்புறம் பைபிள்ல இருக்கக்கூடிய மனிதர்கள், ஆதாம், ஆப்ரஹாம், தாவீது, சாலமோன், நோவா, யோசேப்பு, தானியேல், யூதாஸ், ஏரோது, கோலியாத், இவங்க எல்லாரையுமே கொண்டு வரும்போது ஆண்களுக்கு நிகரா பெண்களுக்கும் இடம் உண்டு விவிலியத்துல அப்படின்றதுனால ஆதாம சொல்லும்போது ஏவாள் வருவாங்க, ஆபிரகாம சொல்லும்போது சாராவும் வருவாங்க, ஆகாரும் வருவாங்க, தாவீதை சொல்லும்போது அரசி ஷெபா வருவாங்க, அரசி எஸ்தர் வருவாங்க, நவோமி ரூத் வருவாங்க, அதுக்கப்புறம் அன்னை மரியாள் வருவாங்க, வெரோனிகா வருவாங்க, அதுக்கப்புறம் லிடியா வருவாங்க. எல்லா ஏரியாவில இருந்தும் நான் முடிந்தவரை கொண்டு வர பார்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் சீடர்களை பார்த்தோம்னா அந்திரேயாவை கொண்டு வந்திருக்கேன், ஆண்ட்ரூஸ் கொண்டு வந்திருக்கேன், பேதுரு இருப்பாரு, பிலிப் இருப்பாரு, தோமா இருப்பாரு, அண்ட் சீமோன் இருப்பார், சைமன். அதுக்கப்புறம் புனிதர்கள்னு பார்த்தா ரொம்ப ரெண்டே ரெண்டு புனிதர்கள் மட்டும்தான் கொண்டு வந்திருப்பேன். ஹீரோஸ் மட்டுமே இருக்க மாட்டாங்க, வில்லன்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குரிய ஒரு இடத்தையும் கொடுத்துருப்பேன். ஏரோது இருப்பாரு, கோலியாத் இருப்பாரு, அதுக்கப்புறம் யூதாஸ் இஸ்காரியோத்தும் இருப்பார். ஸோ உலகம் எல்லா விஷயங்களையுமே கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த புத்தகத்துல எல்லாரையுமே கொண்டு வந்திருப்பேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. நான் இந்த புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது எழுந்த கேள்விகளையும் நீங்கள் அழகாக இப்பயே விளக்கமாகவே சொல்லிட்டீங்க. முதல்ல வந்து எதற்காக வெறும் படத்தை மட்டும் கொடுத்துருக்குறீங்க, அதுங்க அங்கேயே அவங்கள பற்றின விளக்கம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நான் கேட்கலான்னு நினச்சேன். அதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, குழந்தைங்களை பொறுத்தளவுக்கு முதல்ல பிக்சர் தான் மெமரி ஆகும். சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு மறைக்கல்வியாக சொல்லிக் கொடுக்குறவங்க வந்து இப்போ ஆபிரகாம்னா யாரு யாருன்னு சொல்லணும்னா பின்னாடி ரெஃபர் பண்ணலாம், அதை பற்றின விளக்கத்தை பின்னாடி கொடுத்துருக்கீங்க. ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்ன, இது வந்து ஆங்கிலத்தில் இருக்குது முழுக்க முழுக்க. இன்னைக்கு வர்ற நவீன குழந்தைகள் நிறைய பேர் வந்து ஆங்கில வழிக்கல்வியில் போயிருக்கிறதுனால ஆங்கிலத்திலேயே இதை கொடுத்துருக்குறீங்க. ஒரு வேளை வாய்ப்பு இருந்தால் அதனுடைய தமிழாக்கம் பெருசாக தேவைப்படாது, விவிலியம் நம்ம கையில் இருக்கிறதுனால அதை வைத்து எளிதில் கண்டுகொள்ள முடியும். ஆக ஆடாம்னா யார், ஆண்ட்ரூனா யார், ஏயிலிருந்து இசட் வரைக்கும், ஜிமேனா அப்படின்னா என்ன, ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு நாம் கொடுக்கக்கூடிய விருந்தோம்பலை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வொக்காபுலரியை கூட எடுத்து நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மாதிரி இதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது சொல்லிக் கொடுக்கக்கூடிய அது பெற்றோராக இருக்கலாம் அல்லது மறைக்கல்வி ஆசிரியராக இருக்கலாம், அதை பயன்படுத்தின பொழுது அவங்களும் இந்த விவிலியத்தில் அந்த ஒரு கேரக்டரை குறித்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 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 உற்சாகத்தை, ஒரு கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுவது போல இருக்கிறது. கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துல. இப்போ இன்னைக்கு வந்து ஏ அப்படிங்கிறத பற்றி மட்டும் எடுத்துக்குவோம். ஆபிரகாம் யாரு, ஆடம் யாரு, ஆண்ட்ரூ யாரு, அதை பற்றி கொஞ்சம் பின்னாடி படித்து கொஞ்சம் தேடல். ஆக கற்போருடைய அல்லது சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களுடைய தேடலையும் ஆர்வத்தையும் தூண்டுவதாக இருக்கிறது. உண்மையிலேயே நிச்சயமாக விவிலியத்தை இப்படியும் பார்க்கலாம், இப்படியும் படிக்கலாம் அப்படின்னு உங்களுடைய மாற்று சிந்தனை பாராட்டுதற்குரியதாக இருக்குது. ரொம்ப அருமையாக அழகாக கொண்டு வந்திருக்கிறீங்க. அதுலேயும் செலவானாலும் பரவாயில்ல, வண்ணப்படங்களாக கொண்டு வருவோம், குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறது மிக மிக அருமையாக இருக்கிறது. அடுத்த புத்தகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆர்வம். ஒரு இல்லத்தரசியாக இருக்கிறீங்க, அதே நேரத்தில் பள்ளியில் அல்லது கல்லூரியில் பணியாற்றக்கூடிய ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறீங்க. இதன் இரண்டுக்கும் மத்தியில் இப்படியும் உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதுக்கான நேரம் எப்படி வந்தது? இந்த வேலைகளுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தார் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய குடும்பத்துல எப்பயுமே நான் பண்ணக்கூடிய எந்த விஷயத்துக்குமே தடையே சொல்ல மாட்டாங்க. எனக்கு வேலையா இருக்கட்டும், இந்த மாதிரி புத்தகங்கள் உருவாக்கக்கூடிய பணிகளா இருக்கட்டும், அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டுட்டு கழுத்து வலி வராம பாத்துக்கோ, அதுதான் சொல்லுவாங்களே தவிர, அதுவும் கோயில் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி, பைபிள் சம்பந்தமான புக்கு எழுதுறதுனாலும் சரி, அவங்க எப்பயுமே ஒரு உற்சாகம் தான் படுத்துவாங்க. ஒரு வேலைக்கு, கோயில் வேலைக்கு சில சமயத்துல எல்லாம் போயிட்டு லேட்டா கூட வருவோம், வெளியில போற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாளும் திட்டி எனக்கு ஞாபகமே இல்லை, நினைவே இல்லை. வீட்டுல பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, அவங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய மற்றபடியா போகக்கூடாது அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. அது அந்த வகையில நான் வந்து கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எல்லா குடும்பங்கள்லையும் இருக்குமான்னு தெரியல. அதனாலதான் என்னால 3 புத்தகங்களை வெளியிட முடிஞ்சது. இது 3மே கிட்டத்தட்ட 2023 ஒரே வருஷத்துலேயே முடிச்சுட்டேன். ஆனா இந்த புக்கு ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள் டைம் எடுத்து இதை ஒவ்வொரு நபர்களுக்கா தனிநபர்களுக்கா நான் கொண்டு போய் சேர்த்து என்னுடைய நண்பர்களுக்கு அனுப்பி நானா போஸ்டல்ல எல்லாமே பண்ணிட்டு இருந்ததுனால இந்த 2 புத்தகங்களையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போச்சு. அதனால கொஞ்சம் இடைவெளி வந்துச்சு, ஒரு 6 மாசம் கேப்ல. ஆனா அடுத்தடுத்து இந்த 2 புத்தகங்களையும் போட்டுட்டேன், வெளியிட்டுட்டேன். ஸோ அந்த 3 புத்தகமும் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நேரத்தை வந்து என்னுடைய குடும்பத்தார் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி தான் சொல்லணும் ஃபாதர். என்னுடைய குழந்தைனாலும் சரி, நான் கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஏதோ வேலை பார்க்குறேன்னா ஏதோ அம்மா வேலை பார்த்துட்டு இருக்கான்னு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தா தான் அவங்களுடைய தேவைகள் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அது வந்து என்னுடைய மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் தான் நான் நினைக்கிறேன்.
திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு குடும்ப பணிகளுக்கு மத்தியில் ஒரு பொதுவுக்காக அல்லது நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆர்வமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்ய ஆரம்பித்தோம்னா அதுக்கான வழியும் நேரமும் நமக்கே கிடைக்கும். அது எனக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கக்கூடாது. நான் என்னுடைய பங்கில் என்னுடைய மறைக்கல்வி குழந்தைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அது இன்னும் நிறைய பேருக்கு பயன்படணும் அப்படிங்கிற விதத்தில் அந்த புத்தகங்களாகவும் உருவாக்கி இருக்கிறீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்.
மூன்றாவது புத்தகத்துக்கும் போயிடுவோம். My first Bible colouring book. குழந்தைங்க வண்ணம் தீட்டுவதில் கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பார்கள். இந்த புத்தகத்தை இதை உருவாக்கிய பின்னணி இதையும் சொல்லுங்களேன்.
இது வந்து எப்படின்னா, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி VBS classes எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு திங்கக்கிழமை ஆரம்பிச்சா சனிக்கிழமை வரைக்கும் கிளாஸஸ் இருந்தது. 6 நாள் கணக்கு. அப்போ 6 நாள் காலையில 9 மணில இருந்து 4 மணி வரைக்கும் பிள்ளைங்களுக்கு கிளாஸஸ் அப்போ நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். 9 மணிக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு பாட்டு, நடனம் அந்த மாதிரி 11 மணிக்கு அப்புறம் தனித்தனி கிளாஸஸ்க்கு போயிடுவாங்க. பட் மத்தியான நேரத்தில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சின்ன LKG UKG பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்கூல்ல எல்லாம் தூங்க வச்சு பழக்கப்படுத்தியிருப்பாங்க. பட் நம்ம ஆலயத்துக்கு கூட்டிட்டு வந்து பைபிள் சார்ந்த விஷயங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது படைப்பினுடைய ஒவ்வொரு நாளும் கடவுள் என்ன படைச்சாருன்றதை நாங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்து கலரிங் கொடுக்க சொன்னோம். ரொம்ப ஆர்வமா பண்ணாங்க. சத்தமே இருக்காது. ரொம்ப இங்கிட்டு கலரை வாங்குறது, அங்க கலரை வாங்குறது, டிஸ்கஸ் பண்றது, அப்படி ரொம்ப அழகா அமைதியா அவங்கள கொண்டு போக முடிஞ்சது. அப்போ இந்த புத்தகங்கள்லாம் ரெடி பண்ணும்போது இத மாதிரி ஒரு கலரிங் புக்கு கொண்டு வந்தா என்ன, எல்லாருமே பண்ணட்டும். ஸோ கலர் பண்ணும்போது அந்த குழந்தை போய் அவங்க அம்மாட்ட கேட்கும், இது என்னம்மா, இது என்னப்பா, பாட்டி இதை சொல்லுங்க அப்படின்னு போய் கேட்கும்போது அவங்க உட்காந்து சொல்லுவாங்க. கதைகளுக்கான காரணங்கள் குழந்தைகள்ட்ட இருந்து தான் வரணும். அதுக்கு நினைச்சிச்சுன்னா எல்லா கதையும் வாங்கிடுவாங்க, அடம் பிடிச்சு வாங்குவாங்க. ஸோ அப்படி வரும்போது பழைய ஏற்பாட்டிலிருந்து படைப்பு, அதுக்கப்புறம் ஆப்ரஹாம், நோவா, இவங்களெல்லாம் கண்டிப்பா நம்மளுடைய குழந்தைகள் தெரிஞ்சிருக்கணும். ஏன் அவங்கள கடவுள் இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு? விசுவாசத்தின் தந்தையா இருக்கட்டும், நோவாவினுடைய கீழ்ப்படிதலா இருக்கட்டும், எத்தனை ஆண்டுகள் அவர் பொறுமையா இருந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கப்பல் கட்டக்கூடிய விஷயம் நடக்கும்போது மக்கள் கேலி பண்றாங்க. ஆனாலும் அவர் கடவுள் சொல்லிட்டாரு, அதை செய்வார் அப்படின்ட்டு பொறுமையா காத்திருந்து அந்த மழை வரும்போது கடவுளுடைய வார்த்தை நிறைவேறிடுச்சு நம்பக்கூடிய அந்த கீழ்ப்படிதல் அவர்கிட்ட இருந்தது. நோவாவுக்கு அப்புறம் மோசே செங்கடலை பிரிச்சு கூட்டிட்டு போறாரு. அவரும் ஒரு கீழ்ப்படிதலோட தான் கூட்டிட்டு போறாரு. அடிமை வாழ்வுல இருந்து விடுதலை கிடைக்கும். அங்க கடவுள் கொடுக்கக்கூடிய அன்றைய மண்ணாதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நன்மை உருவகத்துல வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கம்யூனியன் வரக்கூடியது மன்னாவில இருந்து. அடுத்து தானியேல். தானியேல் உலகத்துல எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சல் வந்து தானியேல்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்னு சாலமோன். இந்த உலகத்துல எவ்வளோ விஷயங்கள் கடவுள் என்ன வேணும்னு கேட்கும்போது எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு ஞானம்தான் வேணும்னு கேட்கக்கூடிய ஒரு அரசர். அவருக்கு இல்லாத விஷயங்களே இல்லை. ஆனா அவர் தேடக்கூடிய ஒரு விஷயம் ஞானம். ஸோ குழந்தைகளுக்கு ஞானம் வேணும்னு கடவுள்கிட்ட கேளுன்னு சொல்லக்கூடிய ஒரு படமாகவும், கீழ்ப்படிதல் யார்கிட்ட இருந்து கத்துக்கிறணும், இந்த மாதிரியான கதைகள் எல்லாமே வந்து கலரிங் பண்ண பண்ண அவங்க கேட்பாங்க. கேட்கும்போது சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்குது பெரியவங்களுக்கு. இது தவிர புதிய ஏற்பாட்டில இருந்து பார்த்தோம்னா கப்ரியேல் தூதர் மரியாவுக்கு வாழ்த்துரை சொன்னது, இயேசு பிறக்கிறது, அரசர்கள் வந்து 3 அரசர்கள் வந்து அவரை வணங்கி அவருக்கு காணிக்கையை கொடுக்கிறது. அதுக்கப்புறம் திருக்குடும்பம், இது வந்து ரொம்ப முக்கியமா நான் வலியுறுத்த வேண்டிய ஒரு விஷயமா நினைக்கிறேன். என்னுடைய 2வது புத்தகத்திலையும் நான் திருக்குடும்ப படம் கொண்டு வந்திருப்பேன். ஏன்னா எல்லா வீடுகள்லையுமே இதுக்கு முந்தின தலைமுறை வரை இயேசுவின் திருஇருதய படம் இருக்கும், மாதா படம் இருக்கும், நடுவுல திருக்குடும்ப படம் இருக்கும். அது இன்னைக்கு காலகட்டத்துல அது எத்தனை பேர் வீட்டுல 3 படங்களும் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இயேசுவின் திருஇருதய படம் கண்டிப்பா இருக்கும், பட் திருக்குடும்ப படம் வந்து கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு படம். ஸோ அந்த திருக்குடும்பத்தை பார்க்கும்போதுதான் அந்த குடும்ப பிணைப்பு உருவாகும். அதுக்காக நான் திருக்குடும்பத்தை கொண்டு வந்திருப்பேன். இயேசு தந்தைக்கு உதவுறாரு. ஸோ அடுத்து கீழ்ப்படிதல், அப்பா அம்மாவுக்கு எப்படி உதவி செய்யணும், அவங்களுடைய வேலைகள்லையுமே நம்மளால கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு பாயிண்ட் கொண்டு வந்திருப்பேன். இது தவிர இயேசுவின் அற்புதங்கள், அவர் 5 அப்பம் 2 மீனை பலுக செய்தது, கடல் மேல நடந்தது, காணா ஒரு திருமணம், முடவனை குணமாக்கியது, கண் பார்வை அளித்தது, இறந்தவனை உயிர்ப்பிக்கிறது, இது எல்லாத்தையுமே இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியாது, இறந்ததுனாலே என்னன்னு தெரியாது. ஆனாலும் இந்த கான்செப்டை ஆரம்பத்துல இருந்தே கொண்டு வந்தோம்னா அவங்க மனசுல கொஞ்சம் ஆழமா பசுமரத்தாணி போல பதியும். இயேசு பேசும்போது எல்லாமே குட்டி குட்டி கதைகளா சொல்லிக்கிட்டே வருவாரு. விதைப்பவன் உவமை, தாலந்து உவமை, ஊதாரி மைந்தனுடைய உவமை, கடுகு விதை. ஸோ நம்மளுடைய குழந்தைகளுடைய மனசு எப்படி இருக்கணும், விதைப்பவன் உவமையை சொல்லும் போது இப்படிதான் இருக்கணும், ரெடி டு அப்சர்வ், எதையுமே நல்ல விஷயங்களை ஏத்துக்கிட்டு வாழணும். ஊதாரி மைந்தன் மாதிரி இருந்தாலுமே ஒரு சில நேரங்கள்ல தப்பு பண்ணாலுமே திரும்பி யார்கிட்ட வரணும், கடவுள்கிட்ட வரணும், ஓடி வரணும். அந்த உவமைகள் எல்லாமே படங்கள் வாயிலாக கொடுத்திருப்போம். இது தவிர இயேசு கடைசியில எருசலேமுக்கு வர்றாரு. வந்த உடனே அவருடைய கல்வாரி சாவு, உயிர்த்தெழுதல், விண்ணகத்துக்கு போறாரு. இப்போ நம்ம கையில பூமி இருக்குது, கடவுள் படைத்த பூமியை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, கடமை அப்படின்றது மாதிரி இந்த கலரிங் புக் முடியும் ஃபாதர்.
விவிலியத்தையே, ஒட்டுமொத்த விவிலியத்தையும் குழந்தைங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பழைய ஏற்பாடு தொடங்கி புதிய ஏற்பாடு வரை, அது ஏனோ தானோ அங்கே ஒரு படம் இங்கே ஒரு படம்ன்றது இல்லாமல் அந்த தீமை மொத்தத்தையுமே ரொம்ப அழகாகவும் இப்போ நீங்கள் விளக்கி சொல்லியிருக்கிறீங்க. கிரியேஷனில் தொடங்கி இப்போ கடைசியில் உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட முடிக்கிற மாதிரி அந்த கடைசி படத்தையும் நீங்கள் அழகாக போட்டிருக்கிறீங்க. ரெண்டு குழந்தைங்க கையில் வந்து உலக உருண்டையை பிடிச்சிருக்கிற மாதிரி. அதை விட நீங்கள் சொன்னது குழந்தைங்க ஆர்வமாக வண்ணம் தீட்டுவார்கள். வண்ணம் தீட்டிய பிறகு தங்களுடைய குடும்பத்தில் உட்கார்ந்து கேட்பாங்க, மூத்தவங்கள்ட்ட கேட்கணும், இந்த படம் என்ன கதை சொல்லுது, இதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன. ஸோ ஒரு பொறுப்புள்ள பெற்றோர்களுக்கான அந்த பொறுப்பையும் இதன் வழியாக நீங்கள் உணர்த்துறது புரியுது நல்லா, ரொம்ப அருமையாக. ஏன்னா இது வந்து விடுதலை பயண அனுபவத்தில் வரக்கூடியது. விடுதலை பயணம் முடியும் பொழுது அந்த விவிலியத்தில் நம்ம வாசித்தோம்னா தெரியும், ஒவ்வொரு குழந்தையும் அந்த பாஸ்கா உணவை உண்ணும் பொழுது அவங்க பேரண்ட்டை கேட்கணும், நாம் ஏன் இப்படி உண்றோம் அப்படின்னு. அப்போ கடவுள் எப்படி நம்மை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தாருங்கிற அந்த வரலாறை அந்த குழந்தைக்கு அவங்க சொல்லணும் அப்படிங்கிறது விடுதலை பயண காலத்திலிருந்தே வந்திருக்குது. அந்த ஒரு விஷயத்தையும் அழகாக சொன்னீங்க. இடையில சொல்லும் பொழுது ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும், மன்னா உணவை பொழிந்தார் அப்படின்னு சொல்லி அதுதான் இன்னைக்கு நம்ம நற்கருணைன்னு ஒரு கனெக்ஷனை கொண்டு வந்தீங்க. நற்கருணைக்கு வந்து முன்னோடியா மன்னா இருந்தது. பட் மன்னாவை நற்கருணையை நம்ம வாங்குறது இல்லை. மன்னா என்பது வானிலிருந்து பொழியப்பட்ட உணவு. ஆனால் நற்கருணை என்பது இறைவனையே உணவாக உட்கொள்ளுகிறோம். அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும். மற்றபடி இந்த கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ளணும். இதனால குழந்தைங்களுக்கும் பெற்றோருக்குமான அந்த உரையாடல் இன்னைக்கு குடும்பத்தில் அது ரொம்ப மிஸ் ஆகுது. எதுனாலும் மொபைலை கொடுத்துட்டு மொபைலில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்குது. பட்டு பெற்றோர் குழந்தைகளோடையும் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸ்பெண்ட் பண்ணால் தான் அந்த குடும்பம் ஒரு ஆரோக்கியமான குடும்பமாக வளரும். அதற்கும் இந்த புத்தகம் கண்டிப்பாக ஒரு வழிவகுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப அருமையாக கொண்டு வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக குழந்தைகள் வண்ணம் தீட்டுவதில் மட்டுமல்ல, விவிலிய கதைகளை கேட்பதிலும் மகிழ்ச்சி கொள்வார்கள். எல்லாத்தையுமே கதையாக கேட்டு தெரிந்து கொள்வதற்கு பேரண்ட்ஸுக்கு மிகப்பெரிய ஹோம்ஒர்க்கும் இதில் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அருமையான படைப்புகளை கொடுத்திருக்கிற உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள் மேடம். அன்பு நேயர்களே, இப்படித்தான் படைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதில்லை. நாம் காண்கின்ற அனைத்திலும் நமது படைப்பாற்றலை வெளிப்படுத்த முடியும் என்று இன்றைய ஆசிரியரும் நமக்கு மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள். இது போன்ற படைப்பாற்றலோடு இன்னும் நிறைய நபர்கள் நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். அவர்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். கண்டிப்பாக நூலின் ஆசிரியர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது நூல்களை படைத்திருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். என்ன நேயர்களே, இன்றைய புத்தகங்களுடைய அனுபவங்களை குறித்து கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய படைப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.